இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க.
ஹலோ வியூவர்ஸ், இங்கிலாந்து நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரை 2.1 என்ற கணக்கில் கைப்பற்றியது. அதன் பின்னர் நடைபெற்ற 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை 2.1 என்ற கணக்கில் தவறவிட்டது. இந்நிலையில் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் டெஸ்ட் போட்டி நேற்று துவங்கியது. இந்த போட்டியில் டாஸ் வென்று முதலில் களமிறங்கிய இங்கிலாந்து அணி முதல் நாள் ஆட்ட நேர முடிவின்படி 9 விக்கெட் இழப்பிற்கு 285 ரன்களை எடுத்திருந்தது. மேலும் இந்த போட்டியில் சிறப்பிக்க பந்து வீசிய அஸ்வின் 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இந்த போட்டியின் போது இந்திய கீப்பரான தினேஷ் கார்த்திக் அஸ்வின் பந்து வீசுகையில் அடிக்கடி தமிழில் பேசி உற்சாகப்படுத்தி வந்தனர். அதிலும் குறிப்பாக 16.3வது ஓவரில் அஸ்வின் பந்து வீசிய போது இங்கிலாந்து அணியின் ஜோ ரூட் அந்த பந்தை எதிர்கொண்டார். அந்த பந்தை ரூட் மட்டை வைத்து ஆட கீப்பிங் செய்து கொண்டிருந்த தினேஷ் கார்த்திக், போடு மாமா போடு மாமா, அடுத்த மூணையும் அங்கேயே போடு, என்ன பண்றான்னு பார்க்கலாம் என்று லோக்கலான மொழியில் கூறியது ஸ்டம்பில் இருந்த மைக்கில் தெளிவாக பதிவாகியுள்ளது. தற்போது அந்த வீடியோ தான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கடந்த ஜூன் 14ஆம் தேதி பெங்களூரில் நடைபெற்ற ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் தான் 8 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்திய அணியில் தமிழகத்தை சேர்ந்த தினேஷ் கார்த்திக், முரளி விஜய், அஸ்வின் ஆகிய 3 வீரர்கள் இடம்பெற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த போட்டிக்கும் பின்னர் இந்திய டெஸ்ட் அணியில் 3 தமிழக வீரர்கள் இடம்பெற்றுள்ளது. இது இரண்டாவது முறை என்பது குறிப்பிடத்தக்கது. அணி முதல் நாள் ஆட்ட நேர முடிவின்படி 9 விக்கெட் இழப்பிற்கு 285 ரன்களை எடுத்திருந்தது. மேலும் இதேபோல்தான் சில நாட்களுக்கு முன்பு நடந்த போட்டியில் தினேஷ் கார்த்திக் அவர்கள் தமிழில் பேசி தமிழக ரசிகர்களை பிரமிக்க வைக்க செய்தார். அதேபோல் தற்போது நடந்துள்ளதால் தமிழக ரசிகர்களுக்கு தினேஷ் கார்த்திக்கும் செல்லப்பிள்ளையாக மாறியுள்ளார் என்றே கூறலாம். மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? தினேஷ் கார்த்திக் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.